ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு பத்து சதமானத்திற்குட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். இரண்டே கால் ஆண்டிலிருந்து அதிகபட்சம் மூன்று வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் இரண்டரை ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங் வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு இரண்டு வருடம் மூன்று மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார், அது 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 பிறகு. ஆனால் அடுத்த இரண்டே கால் ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். உத்திராடம், உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களே, உத்திராடத்தை பொறுத்த மட்டிலும் இந்த சனி பெயர்ச்சி ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சி. ஏன்னா உத்திராட நட்சத்திரக்காரங்க எல்லாருமே ஏழரை சனியில் இருந்தது உங்களுக்கு தெரியும். கடந்த ஒரு ஐந்தாறு ஆண்டுகால வாழ்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிதாக ஏற்றத்திற்கான அமைப்புகளில் இல்லை. உத்திராட நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கீங்க. அதுலேயும் பர்டிகுலராக ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து. சரிங்களா? இப்போது இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணப்படுறது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்றாம் இடத்திற்குள்ளாக சனி போகிறார். நீங்கள் தனுசு ராசி உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இந்த காலகட்டம் பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஏற்றத்தை தரும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் முதல் அமைப்பாக எந்த மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கிடுங்க. அது இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், எந்த மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கிடுங்க. அந்த மாற்றங்களே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாற்றத்தை தரும்.
சரிங்களா? First point. ரெண்டாவது, இந்த காலகட்டம் மனை மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கிடுங்க, உத்தியோக மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கிடுங்க. பர்டிகுலராக ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சிக்கலாம். வேறு சில வேலைகள் வேறு இடங்களில் கிடைக்கக்கூடியது மாதிரியான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் அமைப்புகளில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. தொழில் அமைப்புகள் ஒரு சீராக நகரும், ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணப்படக்கூடியது மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதேபோல் உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கு தாராளமாக முயற்சிங்கள். வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதேபோல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீண்ட நாளாக இந்த சொத்தை நான் விற்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீண்ட நாளாக இந்த பொருளை நான் விற்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இல்லை இதை கை மாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் வேலைக்காகலை அப்படின்னு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றியடையும். அந்த சொத்தை விற்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம், அல்லது கை மாத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். இவற்றின் மூலமாக நீங்கள் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு ஒன்றன் பின் ஒன்றன் பின் ஒன்றாக எல்லாவற்றையுமே முடிச்சிருவீங்க. அந்த நீண்ட நாளாக பெண்டிங்கில் இருந்த எல்லா ஒர்க்கும் ஒன்றன் பின் ஒன்றாக முடிஞ்சிடும். அதற்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். இந்த டாக்குமெண்டேஷன்ஸில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, பெயர் திருத்தங்கள் இருக்குது, அந்த மாதிரி ஏதேனும் மிஸ்டேக்ஸ் வில்லங்கங்கள் இருக்குன்னா தாராளம், அது எந்த விதமான டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் அதை சரி பண்ணிடலாம் நீங்கள். அப்போ நீங்கள் தாராளமாக அதற்கு முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் அதனை சரி செய்வதற்கான அமைப்புகளை அதிகப்படுத்தும், அதில் மாற்றமே கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்பார்த்த இடங்களிலிருந்து நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். என்ன உதவிகளை யார்கிட்ட இருந்து எதிர்பார்த்தீங்களோ அந்த உதவிகளெல்லாம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு கிடைக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகள் இங்கு உண்டு. அதை நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக ஏற்பட்டு கொண்டிருந்த நெருக்கடிகள் குறையும். ஏதாவது ஒரு பேங்க் லோனை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கூட அந்த பேங்க் லோன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. அந்த பேங்க் லோன் எடுத்து வட்டிக்கு வாங்குற கடன் நீங்கள் அடைச்சிட்டு மினிமம் வட்டியோடு நீங்கள் ரன் பண்ணிக்கிடலாம். அதுக்கான அமைப்புகளும் இங்கே கைகூடி வந்துடும். சரிங்களா? சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், பங்காளி சண்டைகள் முடியும்.
அதன் மூலமாக பூர்வீக சொத்துக்கள் பிரிவினை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் சுமூகத்தன்மையாக மாற்றம் பெறுவதற்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்தமட்டிலும் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்க வல்ல காலகட்டமாகவே இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கிற மாதிரி நீங்களும் நிறைய பேருக்கு உதவிகள் செய்வீங்க. அதன் மூலம் முன்னேற்றங்கள் கிடைக்கும். சொத்து பத்துக்களை கைமாத்துறதுக்கான வாய்ப்புகள் எப்படி கிடைக்கின்றது, அதுபோல் புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள் அன்பர்களே. திருமணத்தை பற்றியும் குழந்தை பாக்கியத்தை பற்றியும் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சி அந்த ரெண்டு பாவகங்களையும் தற்பொழுது இயக்கவில்லை. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியலும் உங்களுடைய தசாபுக்தி திருமணத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்குமான அமைப்புகளில் இருக்குன்னா திருமண அமைப்புகளும் குழந்தை பாக்கியமும் கிடைச்சிரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படுறதுக்கான அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அப்பப்போ சின்ன சின்னதாக இந்த மனக்குழப்பங்கள் மட்டும் ஆசிலேஷன் வந்துக்கிட்டும் போய்கிட்டு இருக்கும். அதை பற்றி நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்தும் நல்ல அமைப்புகளில் மூவ் ஆகும். இந்த கணவன் மனைவி உறவுகளில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்கிட்டீங்கன்னா இன்னும் இன்னும் சிறப்பு, நல்ல மேன்மைகள் உண்டு. அனைத்து நீங்கள் உத்திராட நட்சத்திரக்காரர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நன்னிலை பெறுவீர்கள், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.